ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திஸ்ரோ. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அதாவது வந்துட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. உண்மையாலுமே வந்து அவங்களுக்கு நாங்கள் எந்த அட்ரஸும் சொல்ல, நாங்கள் எதுவுமே சொல்ல. ஸோ வந்து அவங்க எங்களை பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக வந்துட்டாங்க. அதே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வீடியோ தான் வரப்போதும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களை வந்து இப்போ யார் மீட் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னா கவின் இந்துமதி. இவங்க வந்து காங்கேயம், நம்ம ஊர் பக்கம் தான். ரொம்ப நாளாக நம்ம வீடியோ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க, வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு திடீர் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. எங்கனாலே நம்ப முடியல, ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஸோ அவங்கள வந்து உங்களுக்கு இந்த வீடியோ காமிக்கிறோம் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ. ஸோ
திடீர் சர்ப்ரைஸ் தான். நாங்கள் அட்ரஸ் சொல்லல,
ஆமாம்
எதுவுமே சொல்ல.
எதுவுமே சொல்ல, அவங்களும் வரேன்னு சொல்லவே இல்லை. வீட்டோட லொக்கேஷன் வச்சு கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அது இல்லாமல் படுத்திருந்தேன், கொஞ்சம் நல்லா இல்லைன்னு திடீர்னு வந்துட்டாங்க. சரி ஓகே, நம்மளோட ஃபேமிலி வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக சரி கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தேன். அவ்வளோ நேரம் அவங்களும் கிளம்புறதுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. இவங்க வந்து காங்கேயம், கோலப்பிள்ளை காங்கேயம்.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம். எங்களை வந்து பார்க்க வந்ததே ரொம்ப சந்தோஷம் தான். இந்த மாதிரி அன்பான உறவுகளை கிடைக்கிறது நாங்கள் வந்து கொடுத்து வச்சிருக்கோம். அவங்க தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
வீடியோ எடுக்கல, எதுவும் பேச மாட்டேன்.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கவும் டவர் கிடைக்கல சுத்துது.
டவர் கிடைக்கல, டவர் இல்லை.
சரிக்கா, பார்த்துட்டு வந்து கோசம் பேசுறேன்.
டவர் இல்லை
ஆ ஆ சொல்லிருங்க.
வச்சுட்டாங்க, டவர் இல்லை அவங்களுக்கு.
ஹாஸ்பிட்டல் இருக்கா?
ஆமா, டவர் இல்ல, ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொன்னாங்க.
இவங்க வந்து நம்மளோட subscriber. நம்ம வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைமு சர்ப்ரைஸாக வந்துட்டாங்க.
ஆமா.
வீடு எப்படின்னு நாங்கள் சொல்லலை, பட் வீடியோ ஹோம் டூர் போட்டோம்ல, அதில் பார்த்துட்டு வீடியோ லொக்கேஷன் வச்சு வந்துட்டாங்க. ஷாக் ஆயிடுச்சு எங்களுக்கே. ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் உங்களை. ஏண்டா காங்கேயம்.
ஆமாங்க்கா, ஃபர்ஸ்ட் டைம். செல்லு
சந்தோஷம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஹாய்
கவி இந்துன்னு சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லிருங்கண்ணா.
இவங்களோட சேனல் பார்த்தீங்கன்னா கவி இந்துன்னு இருக்கும். யூடியூப் சேனல் சப் சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
கவின் இந்து இவங்களோட சேனல் பேர். சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் வீடியோஸ் அவங்க போடுவாங்க.
ஹாய்.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
சர்ப்ரைஸ் கொடுத்த எங்களோட subscriber இவங்க தான். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு subscriber வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஒரு ஃபேமிலியாக வந்து வந்திருக்காங்க பார்க்கலான்ட்டு. இவங்களுக்கு வேறு காலில் அடிபட்டிருக்கு, அதையும் பார்த்துட்டு வீடு இங்கே தான் இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தாங்க. என்ன அப்படின்னா வீட்டு அட்ரஸ் வந்து நான் யாருக்குமே சொல்லலை. பட் என்ன வீட்டு லாஸ்ட்டு ஹோம் டூர் போட்டதில் கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க.
அதில் தான் அதில் தான் தெரிஞ்சிருக்கு.
அதில் தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதில் கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க.
ஒரு டைம் லைவ்ல சொல்லியிருந்தீங்க, மூலனூர் சாணார்பாளையம்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
லைவ்ல.
அதை வச்சு இந்த வீடியோ எதில் பார்த்தோன்னா, அந்த அண்ணா செப்பல் மாற்றி போட்டு வந்தப்ப வீடியோ எடுத்திருப்பாங்க. அந்த இதில் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம்.
ஏன் அப்படின்னா இவங்க வந்து எங்கள் வீடியோ வந்து அக் ஏன்னா அச்சு பிசுறாமல் பார்க்குறாங்க. அதனால்
இன்ச் இன்ச்சா
ஆமா.
கரெக்டாக இன்ச் இன்ச்சாக
ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறாங்க.
வாட்ச் பண்ணங்காட்டியும் தான்.
வாட்ச் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதனால அவங்களுக்கு கெஸ் பண்ணி கரெக்டாக வந்துட்டாங்க.
கரெக்டாக கண்டுபிடிச்சு வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி தான்.
அதனால தான் கெஸ் பண்ணி வந்திருக்காங்க.
இவங்க அடிபட்டிருக்கு, அப்பவும் வந்து எங்களை பார்க்க வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அவங்க அவங்க உடம்பையும் அவங்க பார்த்துக்கணும். ஸோ சீக்கிரம் அவங்க கால் நல்லாகட்டும்.
சரி.
இவங்களுக்கு இன்னொரு பாப்பா இருக்காங்க. இந்த தம்பி மட்டும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இவன் என்னடானா அப்படி பாப்பானாமா இங்கே வந்து பேசுறதுக்கு ரொம்ப சீன் போட்டுட்ருக்கான்.
எதுவும் நிஜமா போறோமா அவங்க வீட்டுக்கு? சரி அங்க போலாம், ஏதாவது வாங்கி கொடுக்க சொன்னா இவரு அவங்க வீட்டுக்கு போறல அப்படின்னா சரி வேண்டாம் அவங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றது.
ஆமா.
இங்க வந்து பேச மாட்டேங்கிறாங்க.
நேரா உட்காரு, நேரா உட்காரு, நேரா உட்காரு. விழுந்துடாத கீழ.
நீங்கள் காங்க ஏண்டா ஓலப்பாளையத்தில்
ஆ ஆமாங்க்கா, ஓலப்பாளையம்
ஓலப்பாளையம்.
இருக்காங்களாமா?
ம். ஐயோ! எனக்கு பார்க்கணும்னு இருக்கு. நான் கரெக்டா வந்து பார்த்துட்டேன். கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா நீங்க ஹாஸ்பிட்டல்
பார்த்துட்டோம்.
இல்லை கிளம்பியிருப்போம் ஹாஸ்பிட்டலுக்கு.
போயிருப்பீங்க.
பதினொன்று மணிக்கு வர சொன்னாங்களாடா?
நாங்க காலையிலேயே அங்கிருந்து நேரமா கிளம்பி வந்துட்டனால இங்கேயும் சீக்கிரமா பார்த்துட்டோம். நான் தட்டு போடுற இடத்துலயுமே.
இல்லை இங்கே கொஞ்சம் நேரமே வந்தால் தான் பார்க்க முடியும்.
ஆ அதனால அப்புறம் எங்களுக்கு அப்பயுமே பன்னெண்டாவது டோக்கன் தான். அப்புறம் இடையில வந்து இந்த ஒன்று ரெண்டு மூணாவது டோக்கனு ஏழு எட்டு இவங்கெல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க.
இங்க இங்க போயிட்டாங்க.
அதனால நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டு
ஆ
ஆ, ஆ.
வந்துட்டோம். சரி வர வழியில இப்படியே அங்கிட்டு அக்கரைப்பாளையம் போகாம இப்படியே வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல கேட்டுட்டு அப்புறம் அங்கே ஒரு ஆத்தாட்ட கேட்டால் இதுதான் சாணார்பாளையம் அப்படின்னாங்க. நான் போய் சுற்றி சுற்றி பார்த்தோம்.
ஓ
எங்களுக்கு வந்து கரெக்டாக இது பண்ண தெரில.
அந்த அந்த பாட்டி கிட்ட கேட்டோம் உங்க பேரை சொல்லி. உங்க பாட்டி கிட்ட உங்க பேரை சொல்லி கேட்டோம்.
இந்த அந்த தெருவுக்கு தான் போங்க.
இதான் அந்த தெருவா தான் இருக்கு, இன்னும் இந்த தெருவா தான் இருக்கும் அப்படின்னாங்க.
அவங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியல. இப்போ வந்து நல்ல மொபைல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்கள வாட்ச் பண்ணியிருப்பாங்க தெரியும்.
ஆ
இல்லைன்னா ஃபோனில் பார்க்குறப்ப பெருசாக இருக்க மாதிரி தெரியுதுங்க. ஆனால் நேரில் பார்க்குறப்ப சின்னதாக இருக்க மாதிரி தெரியுது. அது ஒன்று தான் டிஃப்ரெண்ட்.
ஆமா.
என்ன வீடா? எதை சொல்கிறீங்க?
முன்னாடி காட்டுனீங்கல்ல அந்த வாசல் அந்த இதெல்லாம் பார்க்குறப்ப பெருசாக இருந்த மாதிரி
முன்னாடி காட்டுனீங்கல்ல.
இப்போ நீங்கள் வந்து என்னை கேட்டிங்களா, என்னங்கக்கா ஃபோனில் பார்க்குறப்போ நல்லா இருக்கீங்க, நேரில்
இருந்துச்சு. ஆ இப்போ
ஆமா.
பார்க்குறப்போ அப்படி இருக்கேன்னு சொல்லி சொன்னீங்களே, அதே மாதிரி தான்.
பார்க்குறப்ப கொஞ்சம் இதாக இருக்கீங்க. அதே மாதிரி அங்கே பார்க்குறப்ப செல்லில் நீங்கள் போட்டு வரப்ப அந்த இதில் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், இதான் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப உள்ளே வரப்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்கு.
ம்.
ஹோம் டூரில் வந்து வீடியோ போடுறப்ப ரொம் அந்த வாசலுக்கும் இந்த இதுக்குமே ரொம்ப லென்த்தாக வர மாதிரி இருக்கும். அந்த அந்த
எதுவுமே அப்படிதான்டா. நம்ம ஃபோனில் ப காமிக்கிறது எதுவுமே வந்து ஒரிஜினலாகவே இருக்கவே இருக்காது. நேரில் பார்க்குறது தான் நம்மளுக்கு ஒரிஜினல் எதுவுமே.
இருக்கிறது இல்லை. அந்த கேட்டுக்கும் இந்த இதுக்குமே ரொம்ப லென்த்தாக வர மாதிரி இருக்கும். ஒரு இதில் கூட உங்க அத்தை அந்த வாசல்ல பொங்கல் வச்சுட்டு இருப்பாங்கல்லங்க, அந்த இதில் பார்த்தா ரொம்ப லென்த் இடமா இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாத்தையும் பார்த்து வச்சிருக்கேன் வீடியோ.
இல்லை எல்லா வீடியோவும்மா அச்சு பிசறாமல் பார்க்குறாங்க,
அச்சு உசுரா பார்த்துட்டு இருக்கோம்.
பார்த்துட்டு
பார்த்துக்கோ.
அந்தந்த இதுக்கு ஒரு இது. இந்த இடத்துல பொங்கல் வச்சாங்க, நீங்கள் செப்பலை போட்டு போனீங்க.
ம்.
ஆனால் இதெல்லாம் நான் அதிகமாக பார்க்கல. நான் பார்ப்பேன்
அதான்.
வேலைக்கு போயிறனால போறது
எப்போயாச்சும். இப்போ லாங் வீடியோலாம் போடுறீங்களா, வந்து இந்த நைட் படுக்கிறப்ப ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே படுத்துட்டு இருப்போம்.
ம்
நான் தான் அப்புறம் வேலைக்கு போயிடுவேனே.
ஒண்ணொன்னா மாத்தி பாக்குறப்ப பக்கத்துல படுத்துட்டு ரெண்டு பேரும் பாத்துக்கிறது.
ஆ அப்புறம் வீட்டில் இருக்கிறப்ப இதுதான் வேலை.
நான் வீட்ல இருக்கிறனால ஃபுல்லா இந்த இதுலயே யார் யாரு என்ன கப்புலுன்னு சொல்லி இதே பாக்குறது தான் வேல.
ம்.
ஓகே, நன்றி வந்ததுக்காக ரொம்ப நன்றி நன்றி.
சரிங்க்கா.
ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் தான் சப்ஸ்கிரைபராக வந்திருக்கீங்க.
வந்திருக்கோம்.
யாருமே இது நாள் வரைக்கும் வந்ததே கிடையாது.
வந்ததில்ல.
பழக்க வழக்கத்தில் வந்திருக்காங்க.
ஆமா.
சர்ப்ரை சர்ப்ரைஸ் கொடுத்தது நீங்கள் தான் ஒரு சஸ் சப்ஸ்கிரைபராக.
ஆமா. அது வந்ததும் நீங்க வந்தத கூட பேசாம கார்த்தி அண்ணன் இருக்காங்களான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள பாக்க வந்திருக்கோம்னு நினைச்சிட்டு தானே நீங்க போயிட்டீங்க.
ஆ
யார் இவங்களவா?
உள்ள. நீங்க யாருன்னு கேட்டீங்களா வெளில வந்தப்ப?
ஆ, நான் கேட்கல, தம்பி தானே கேட்டான்.
கார்த்தி அண்ணன் இருக்காங்களான்னு கேட்கவுமே தம்பி கேட்டிருப்பாங்க போல இருக்கு.
தம்பி தான், தம்பி தான், தம்பி தான் கேட்டது.
நான் நீங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ஏஞ்சி வந்தேன். தம்பி தான் தம்பி தான் வந்துட்டு கூப்பிட்டான்.
அப்புறம் கேட்டு அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கே ஆச்சரியமா யாரோன்ட்டு பார்த்தாங்க.
இந்த கார்த்திகனை வேற வந்து
அதுக்கப்புறம் தான் நாங்க சொன்னோம்.
இல்லை, இவர் வந்து சரோ சரோ சீக்கிரம் எழுந்திரிச்சு வா எழுந்திரிச்சு வா எழுந்திரிச்சு வா அப்படின்னு
யாருங்க அப்படிங்கிறாரு.
ஆ அப்படின்னு சொல்லி கூப்ட்டாங்க.
சொல்லுப்ப நம்மளே கொஞ்சம் உடம்பு சரியில்லாம படுத்துருக்கோம். இவர் வேற நம்மளை எந்திரிச்சு எந்திரிச்சு வாங்குற அப்படின்னு நான் போ வரலன்னு சொல்லலான்னு தான்.
ம்.
சரி, கொலுசு சவுண்ட்லாம் வேற கேட்டுச்சா, யாரோ வராங்களாட்டுக்கு அப்படின்னு நினச்சி வந்து பார்த்தா அப்புறம் நீங்கள் தான்.
ஆ வர்றாங்க.
ரொம்ப சந்தோஷம் தம்பி வந்ததில் ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க்கா. சரிங்க்கா.
நல்லா
ஒரு நாள் வந்து பார்க்கணும்னு நெனச்சிட்டு இருந்தோம்.
ம்
பக்கத்துல தானே இருக்கு பார்க்க முடியல. ரொம்ப தூரமா இருந்தா அவங்கலாம் எப்ப பார்க்க போறோம் அப்படின்ற மாரி இருக்கும். நம்ம பக்கத்துல தானே இருக்கோம்.
பக்கமா தானே இருக்கும்.
வீட்டுக்காரங்க அடிக்கடி காய் உரிக்கிறதுக்கு வருவாரு. நம்மளும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்திருப்போம்.
ம்.
சரி இன்னைக்கு வந்து அந்த நாள் அமைஞ்சிருச்சு. அவ்வளோதான்.
அமைஞ்சிருச்சு. ஒரு அன்பான சப்ஸ்கிரைபர்.
ஆமா. வீடியோ கால்ல கூட அவங்களும் பார்த்தீங்களா ஆச்சரியப்படுறாங்க.
நன்றி.
பேச மாட்டேங்கிறான்.
பார்த்ததும் எப்படி போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்து வீட்ல ஒரு அக்கா பேசிட்டு இருப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஏன் இந்து என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டியேடி இந்து அப்படிங்க.
ஒருத்தவங்க
அப்படின்னு வீட்டுக்கு போய் கண்டிப்பா சண்டை கட்டுவாங்க. நீ சொல்லியிருக்கலாம்ல நானும் வந்திருப்பேன் அப்படின்னு.
அச்சோ, அவங்க பேச முடியல வீடியோ கால், அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அதனால பேச முடியல.
ஆ.
காலைல சொல்லிட்டு தான் இருந்தாங்க. வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொல்லிட்டு. இப்ப வர வழியில தான் ஃபோன் பண்ணி பேசுனாங்க.
அதான் அதான் அதான்
சரி அப்ப கூட நான் உங்ககிட்ட சொல்லல. வந்துட்டு வீடியோ கால் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்க ஜூஸ் வாங்க போனப்ப பண்ணி காட்.
நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நம்மளோட ஃபேமிலிஸ் தான், நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். எங்கள் வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. எதிர்பாராத விதமாக தான் வந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி சொந்தங்கள் கிடைக்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சு கொடுத்து வச்சுருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்களும் வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய சொந்தம்தான்.
சொந்தம் தான்.
யார் வீட்டுக்கு வந்தாலும் வந்துட்டு வாங்கன்னு சொல்லுவோம், கண்டிப்பாக வேணாம்னு சொல்ல மாட்டோம். உண்மையாலுமே அவங்கள நாங்கள் நேரில் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கோம். அவங்க தான் எல்லாமே எங்களை ஒன்று ஒன்றா வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு தான், அதாவது அவங்கள இந்த டைம் தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைமே பார்த்தோம்.
பார்த்துருக்கோம். அவங்க எங்கேயும் என்ன பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி நேர்லயும் கூட.
ரொம்ப சந்தோஷம். ஆ எங்கே பா இவரை பார்த்துருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. பட் அவங்களுக்கு கால் அடிபட்டிருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்து எங்களை பார்க்க வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
எண்ணெய் கட்டு போட்டுட்டு தான் வீட்டுக்கு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷம்.
அதுவே சந்தோஷம் எங்களுக்கு.
இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். கவின்
கவின், ஐயோ
இவர் தான் பேர் சொன்னார், கவின் இந்துமதி.
கவின் இந்துமதி.
அவங்க வந்து ரொம்ப நன்றி, இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி வீட்டுக்கு வந்ததுக்காக.
உங்களுக்கு தெரியும் நாங்கள் தான் இப்படி தான் கார்த்தி சரோ அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி தான் எல்லாருமே. நீங்களும் அப்படி தான், அவங்களும் அப்படி தான். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது பாய்.
உங்கள் கார்த்தி சரோ. பாய்.